இந்த வருஷத்துக்கு மேலே அவையோட நாங்கள் போய் போய்விட நாங்கள் அவர் நல்ல மாதிரியாக வேண்டும் அந்த ஊர் மக்களாக இருக்கட்டும் இந்த குடும்பங்களால் யாருக்கும் அவருக்கு எந்த ஒரு இதுக்குமே தேவை அவருக்கு ஆனால் அந்த ராணுவத்தால் வந்து நடுகை சொல்லுவேன் அதுக்குள்ள விலையை யார் தெரியிறது அந்த கடலுக்கு இருக்க போட்டுகளை அனுப்பி வைக்கிறது மற்றது இந்த தவறான முறையில் பிடிச்சி போட்டு கவலமாக கதைக்கிறது என்று சொல்லி அந்த மக்கள் எதிர்ப்பு தெரிவிச்சி வைக்கிறோம் ராணுவங்களுக்கு அப்ப அதால அந்த ஏழாம் தேதி அதை பண்றது சொல்லி இருந்தவையா தம்பி வந்து கேம்புக்கு முன்பீடுதான் தம்பியோட வீடு தம்பியோட வீடு கேம்புக்கு முன்னால வேலையெடுப்பு கூப்பிடுறவையா இருட்டு கூப்பிட்டு இவன் வேலையை செய்து கொடுக்குறது போய் சம்பளத்துக்கு எல்லாம் போயிட்டு வேலையை செய்யறவையா அந்த இதுல இவன் முன்புட்டு அந்த ஏழாம் தேதி முன்பிட்ட வேலை செய்தோன்னு கேப்பை இவன் கோல் பண்ணி மூன்று ஆமிக்காரர் கோல் பண்ணி கூப்பிடுறீங்க அந்த இடத்துல இவன் போகையில அப்படி இருந்து பூக்கிட்ட உடனே சரி என்று சொல்லி ஒரு அஞ்சு ஆறு பேர் போயிருக்கேன் இதை அஞ்சு பேர் போனதை அஞ்சு பேர் போய் உள்ள போன உடனே வைக்குள்ள அடித்தடி உடனே இருக்குது அப்ப தம்பி மாறி மாறி அடிக்கட்டே இருக்கணும் பூக்குட்டு அடிக்கிறீங்க லிங்கத்துக்காக அடிக்கிறீங்கன்னு சொன்னதுல ஒரு சிலருக்கு மகண்டு அடித்த உடனே இதை மாறி எல்லாருமே சேர்ந்து பிடிக்க தம்பிக்கு

உள்ளுக்கு போயிருந்த மற்ற ஆம்பிக்காரல விட்டு கேட்டர் ஒக் பண்ணி போட்டு திரும்ப அந்த காலத்துக்கு எங்களுக்கு சொல்லு அப்ப நான் இன்னொரு கேட்ட திறந்துட்டு போயிட்டேன் எங்களது தான் உள்ளுக்கு போயிட்டேன் அவ என்ன கதை கேட்குற மாதிரி கேட்டு என்ன விட்டு கேட்ட பண்ணிக்கிறேன் மக்கள் சொன்னது உள்ளுக்கு தான் சொல்லி மக்களுக்கு சொல்லிருக்கணும் ரெண்டு பேர்ல ஒரு ஆளை காப்பாத்தி போன நேரத்தில இருந்து அந்த ஊர் மக்கள் முழுக்க அந்த குளத்துக்குள்ள இருந்து நாங்க எட்டு மணி முறைக்க நாங்க அந்த தானிக்கு தம்பியை போட்டு இருந்த இடத்துல நாங்க நிக்கிறோம் நான் அதிலயே எல்லாம் நிக்கிறேன் அண்ணா நாங்க எல்லாம் அதுலயே நிக்கிறோம் தடவி கொண்டு வேண்டாம் மத்தியானம் வந்து அதுக்கு பிறகு அந்த அது வந்து தெரியல அவ வந்து அவையாலை நான் ஐசிஆர்சி ஐசிஆர்சிக்கு அடிச்சு அங்க இருந்து இன்ஃபோன் பண்ணி கொழும்புல இருந்து மேனேஜர் சார் பிறகு ராணுவம் போலீஸ் இல்லாம அதுக்கு பிறகுதான் வெளியிலேயே வீட்டுக்கு பார்த்து தாங்க செய்தா போய் போலீஸ்கார சொல்ல மத்தியான இந்த மட்டும் பாருங்க பார்த்துட்டு கூப்பிடாங்க குளத்துக்குள்ள போகக்கூடாதுன்னு சொல்லுவேன் அந்த வெலை போட்ட அண்ணா இதாக பன்னெண்டு மணிக்கு போலீஸ்காரும் அங்கே போயிருக்கலாம் இதாக பன்னெண்டு மணிக்கு அந்த இடத்துக்கு போயிருக்கலாம் அங்கதை மட்டும் சொல்லுங்க அதாவது விடியப்புறம் ஆறு மணிக்கு அந்த வில போட்ட அண்ணா எல்லாம் தேடி பார்த்த அண்ணா இடியப்புறம் போக பயணி ஆமைக்காரர்கிட்ட ஒடி மீதாக சொல்லிட்டு அவங்க உள்ளும் போக சம்பள நலம் கட்டி பக்கத்துக்காரங்க